அனைவருக்கும் சோஸ்டம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி அப்பா. இரவு கண்மணி போல பாதுகாத்தீர். நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது இந்த பொழுதுல வேதத்தை வாசிப்பதோடு எங்கள் நாட்களை தொடங்குகிறோம். தெய்வ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். படித்த வசனத்தின்படி நாங்கள் ஜீவிக்கத்தக்க பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் எஸ்றா நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை நாம் வாசிக்கப் போகிறோம். எஸ்றா நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை. சிறையிருப்பிலிருந்து வந்த ஜனங்கள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்று யூதாவுக்கும் பெஞ்சமினுக்கும் இருந்த சத்துருக்கள் கேள்விப்பட்ட போது அவர்கள் செருபாபேலிடத்திற்கும் தலைவரான பிதாக்களிடத்திற்கும் வந்து, உங்களோட கூட நாங்களும் கட்டுவோம், உங்களைப் போல நாங்களும் உங்கள் தேவனை நாடுவோம் நாடுவோம் இவ்விடத்திற்கு எங்களை வரப்பண்ணின அசீரியாவின் ராஜாவாகிய எசராத்தோன் நாட்கள் முதற்கொண்டு அவருக்கு நாங்களும் பலியிட்டு வருகிறோம் என்று அவர்களோடே சொன்னார்கள். அதற்கு செருபாபேலும் யெகு யெசுவாவும் இஸ்ரவேலின் மற்றுமுள்ள தலைவர்களான பிதாக்களும் அவர்களை நோக்கி, எங்கள் தேவனுக்கு ஆலயத்தை கட்டுகிறதற்கு உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் ராஜா எங்களுக்கு கட்டளையிட்டபடி நாங்களே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு அதை கட்டுவோம் என்றார்கள். அதனால் அந்த தேசத்து ஜனங்கள் யூத ஜனத்தின் கைகளை தளர பண்ணி கட்டாதபடிக்கு அவர்களை சங்கடப்படுத்தி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் காலம் முழுவதும் தரியு என்னும் பெர்சியா ராஜா அரசாண்ட காலம் மட்டும் அவர்கள் யோசனையை அவதமாக்கும்படி அவர்களுக்கு விரோதமாய் ஆலோசனைக்காரருக்கு கைக்கூலி கட்டினார்கள். அகாஸ்வேரு அரசாளுகிற போது அவனுடைய ராஜ்யபாரத்தின் துவக்கத்திலே யூதாவிலும் எருசலேமிலும் குடியிருக்கிறவர்களுக்கு விரோதமாக பிராது எழுப்பினார்கள். அர்தசஷ்டாவின் நாட்களிலும் மிஸ்லாமும் மித்திரோ மித்திரோதாத்தும் தபேயேலும் மற்றுமுள்ள அவர்கள் வகையாரும் பெர்சியா ராஜாவான அர்த்தசஷ்டாக்கு ஒரு மனு எழுதினார்கள். அந்த மனு சீரியா எழுத்திலும் சீரிய பாஷையிலும் எழுதியிருந்தது. ஆலோசனை தலைவனாகிய ரெகுமும் கணக்கனாகிய சிம்சாவும் எருசலேமுக்கு விரோதமாக அர்தசஷ்டா என்னும் ராஜாவுக்கு எழுதின மனுவிலே கையொப்பம் போட்டவர்கள் யார் என்றால், ஆலோசனை தலைவனாகிய ரெகுமும் கணக்கனாகிய சிம்சாயும் மற்றுமுள்ள அவர்கள் வகையாராகிய தீனாவியர், அபத்சாத்தியர், தர்பேலியர், அர்பார்சியர், அட்கேவியர், பாபிலோனியர், குஷிங்கியர், தெகாவியர், எலாமியர் ஆனவர்களும் பெரியவரும் மே பேர் பெற்றவருமான அஸ்னாப்பார் அவ்விடங்களிலிருந்து அழைத்து கொண்டு வந்து சமாரியாவின் பட்டணத்திலே குடியேற பண்ணின மற்ற ஜனங்களும் நதிக்கு இப்பாலே இருக்கிற மற்ற ஜனங்களுமே. அவர்கள் அர்தசஷ்டா என்னும் ராஜாவுக்கு அனுப்பின மனுவின் நகலாவது, நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற உமது அடியார் முதலானவர்கள் அறிவிக்கிறது என்னவென்றால், உம்மிடத்திலிருந்து எங்களிடத்திற்கு வந்த யூதர் எருசலேமிலே கூடி கலகமும் பொல்லாப்புமான அந்த பட்டணத்திற்கு அஸ்திபாரங்களை இணைத்து அதன் மதில்களை எழுப்பி கட்டுகிறார்கள் என்பது ராஜாவுக்கு அறியலாவதாக. இப்போது இந்த பட்டணம் கட்டப்பட்டு அலங்கங்கள் எடுப்பிக்கப்பட்டு தீர்ந்தால் அவர்கள் பகுதியையும் தீர்வையையும் ஆலயத்தையும் கொடுக்க மாட்டார்கள். அதனால் ராஜாக்களின் வருமானத்திற்கு நஷ்டம் வரும் என்று ராஜாவுக்கு அறியலாவதாக. இப்போது நாங்கள் அரண்மனை உப்பு தின்னுகிறபடினால் ராஜாவுக்கு குறைவு வர பார்த்திருக்கிறது எங்களுக்கு அடுத்த காரியம். ஆகையால் நாங்கள் இதை அனுப்பி ராஜாவுக்கு தெரியப்படுத்துகிறோம். உம்முடைய பிதாக்களின் நடபடி புஸ்தகங்களில் சோதித்து பார்க்க உத்தரவாக வேண்டும். அப்பொழுது இந்த பட்டணம் கலகமும் ராஜாக்களும் சீமைகளும் நஷ்டமும் உண்டாகுகிற பட்டணம் என்றும் பூர்வ காலம் முதல் கலாத்தி உள் உள்ளதாயிருந்தபடியினால் இந்த பட்டணம் பாழாக்கப்பட் பாழ பாழ்கடிக்கப்பட்டது என்றும் அந்த நடபடிக புஸ்தகங்களில் கண்டறியலாம். ஆகல் இந்த பட்டணம் கட்டப்பட்டு இதன் அலங்கங்கள் எடுப்பிக்கப்பட்டு தீர்ந்தால் நதிக்கு இப்புறத்திலே உமக்கு ஒன்றும் இராத இராதே போகும் என்பதை ராஜாவுக்கு அறியப்படுத்துகிறோம் என்று எழுதி அனுப்பினார்கள். அப்பொழுது ராஜா ஆலோசனை தலைவனாகிய ரெகுமுக்கும் கணக்கனாகிய சிம்சாயிக்கும் சமாரியாவில் குடியிருக்கிற மற்றுமுள்ள அவர்களுடைய வகையாராவுக்கும் நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற மற்றவர்களுக்கும் எழுதி அனுப்பின பிரதியுத்தரமாக, உங்களுக்கு சமாதானம். நீங்கள் அனுப்பின மனு நமக்கு சமூகத்தில் தீர்க்கமாய் வாசிக்கப்பட்டது. நம்முடைய உத்தரவினால் சோதித்து பார்க்கும்போது அந்த பட்டணம் பூர்வ காலம் முதல் ராஜாக்களுக்கு விரோதமாய் எழும்பினது என்றும் அதிலே கலகமும் ராஜ துரோகமும் காணப்பட்டது என்றும் எருசலேமில் வல்லமையுள்ள ராஜாக்கள் இருந்தார்கள் என்றும் அவர்கள் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற சகல தேசங்களை ஆண்டு வந்தார்கள் என்றும் பகுதியும் தீர்வையும் ஆலயமும் அவர்களுக்கு செலுத்தப்பட்டது என்றும் தெரிய வருகிறது. இப்போதும் நம்மிடத்திலிருந்து மறு உத்தரவு பிறக்கும் வரை வரையும் அந்த மனிதர் அந்த பட்டணத்தை கட்டாமல் நிறுத்தும்படி கட்டளையிடுங்கள். இதிலே நீங்கள் தவறாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ராஜாக்களுக்கு நஷ்டமும் சேதமும் வரவேண்டியது என்ன என்று எழுதி அனுப்பினான். ராஜாவாகிய அர்தசஷ்டாவின் உத்தரவின் நகல் ரெகுமுக்கும் கணக்கனாகிய சிம்சாய்க்கும் அவர்கள் வரை வகையாருக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட போது அவர்கள் தீவிரத்துடனே எருசலேமில் இருக்கிற யூதரிடத்திற்கு போய் பலவந்தத்தோடு கட்டாயத்தோடு அவர்களை வேலை செய்யாதபடிக்கு நிறுத்தி போட்டார்கள். அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தின் வேலை தடைப்பட்டு பெர்சியாவின் ராஜாவாகிய தரியு ராஜ்யபாரம் பண்ணின இரண்டாம் வருஷம் மட்டும் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆமேன். நான்காவது அதிகாரம். இந்த நான்காவது அதிகாரத்துல நீங்க ஒரு காரியம் நாம் கவனித்தால், ஆலய கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நடக்கக்கூடிய நேரத்துல இந்த கட்டுமான பணிக்கு உதவியாக ஒரு சிலர் வருகிறார்கள். யார் இவர்கள் என்று நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த பாபிலோன் சிறை வேலையின் போது யூத தேசம் முற்றிலுமாக காலியாக்கப்படல. ஒரு சிலர் அங்க இருந்தார்கள். இது ரொம்ப ஏழைகள், ஒதுக்கப்பட்டவர்கள், அல்லது என்ன நீங்க பாத்தீங்கன்னா அழகுள்ளவர்கள், ஞானவான்களை சிறைப்பிடித்து கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லி போடப்பட்டிருக்கும். அப்ப ஒரு சில ஒதுக்கப்பட்டவர்கள், கஷ்டப்படக்கூடியவர்கள் அங்க இருந்தாங்க. இவர்கள் மற்ற தேசத்திலிருந்து ஒரு சிலர் வந்தாங்க. முக்கியமா சமாரியாவிலிருந்து ஒரு சிலர் இருந்ததாக ஆராய்ச்சிகள் சொல்கிறது. யூத கோத்திரம் மறுபடியும் திரும்பி வந்ததுல இவர்களுக்கு விருப்பமில்லை. அதனால அவர்கள் எதிரிகளைப் போல பார்க்க ஆரம்பித்தார்கள். இங்க இருந்த இந்த ஜனங்கள் வந்து சமாரியாவோடு தொடர்புடைய ஜனங்கள். நீங்க சமாரியா, என்னது சமாரியா? நார்தன் கிங்டம், இஸ்ரவேலின் தலைநகரம். இவர்கள் ஒரு கலப்பட ஒரு மிக்ஸ்ட் பீப்புள்னு சொல்லுவார்கள், கலந்த ஒரு ஜனங்களாக இருந்தார்கள்.
இந்த நார்தன் கிங்டம் அசிரியர்களால கைப்பற்றப்பட்ட பொழுது, அவர்கள் சிறைவாசமாக கொண்டு பட்ட பொழுது, பல தேசத்திலிருந்து, ஆஹ் உதாரணத்துக்கு அந்த நாட்களில நார்தன் கிங்டம் கைப்பற்ற பொழுது பாபிலோனிலிருந்து, இந்த மாதிரி பல இடங்களிலிருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து இந்த சமாரியாவில் குடி ஏற்றினார்கள். இஸ்ரவேலர், அதாவது அந்த நார்தன் கிங்டம், வட ராஜ்யமான இஸ்ரவேல், அந்த ஜனங்களுக்கு சொந்தமாக கூடாது, அவர்களுக்கு முற்றிலுமாக மற்றவர்கள் அதுல குடியேற்றணும்னு அவர்களை கைப்பற்றி அங்க குடியேற்றினாங்க. அப்ப குடியேற்றினப்ப இருந்த கொஞ்சம் இஸ்ரவேலர்களும் மற்ற ஜனத்தாரும் என்ன செய்தார்கள்னா திருமணம் பண்ணி கொண்டார்கள். இன்டர்மேரிட், அவர்களுக்குள்ள கலப்பு திருமணங்கள் நடந்தது. அப்ப அங்க மற்ற இனத்தாரும் இருக்கிறாங்க, ஒரு சில இஸ்ரவேலர்கள் இருக்கிறாங்க. இப்ப கலப்பு திருமணம் நடந்ததுல இவர்கள் ஒரு சில இருந்த இஸ்ரவேலர்கள் யாவேவை, தேவனை வணங்குகிறார்கள், உண்மையான தேவனை. கலப்பு திருமணத்தின் மூலியமாக அவர்கள் இன்னொருவர்கள் என்ன செய்யறாங்கன்னா விக்கிரகங்களை வணங்க ஆரம்பிக்கிறார்கள். பேகன் பிராக்டிஸ் நடைபெறுகிறது. இது ரெண்டு ராஜாக்கள் பதினேழுல நீங்கள் பார்க்கலாம். இது இந்த கலப்பு தொழுகை ஒரு கொராப்டட் அல்லது ஒரு சீரழிவின் தொழுகையாக இருந்ததாக இங்க நாம பார்க்கிறோம். அப்ப இவர்கள் தான் இந்த சமாரியர்கள், நார்தன் கிங்டம்ல உள்ளவர்கள். அப்ப இவர்கள் தேவனை தொழுகை செய்தாலும் அந்நிய விக்கிரகங்களையும் இவர்கள் தொழுகை செய்யக்கூடிய ஜனங்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம். அப்ப இந்த சமாரியார்களுடன் இவர்கள் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். இங்க இருக்கக்கூடிய மீதமுள்ள இந்த யூதாவில் இருக்கக்கூடிய மீத எருசலேமில் இருக்கக்கூடிய இவர்கள் அதன் அப்ப இவர்கள் திரும்பி வந்ததுல இவர்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. ஏன்னா அவர்கள் அவ்வளவு நாள் அங்கு ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு யாவே யெகோவா தேவன் மேல் தேவன் மேல் ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பேகன் பிராக்டிஸும் இவர்களுக்குள்ள இருந்தது. அதனால ஆஹ், கட்டுமான பணிக்கு உதவி செய்யற மாதிரி இங்க இவர்கள் வந்தாலும் சொல்றாங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்து கட்டுவோம் என்று இவர்கள் சொன்னாலும், வெளிப்படையில் நட்பாக இருந்த பொழுதிலும் உள்ளார்ந்த நோக்கம் பணியை தாமதிப்பதும் நிறுத்துவதும். ஏன்னா இவர்களுக்கு பிடிக்கல அவர்கள் வந்தது. மறுபடியும் அவர்கள் கட்ட ஆரம்பிச்சு அவர்கள் ஒரு பலமான ஜனமாக வர்றது அவர்களுக்கு பிடிக்கல. அதனால இவர்கள் அவர்களோடு இணையனும் முயற்சித்த பொழுது செருபாபேலும் யெசுவாவும் வேணான்னு சொல்லி தடுக்கிறாங்க. வேணான்னு சொல்லி ஞானமாக தடுத்து தேவனுடைய பணியை பாதுகாக்கிறாங்கன்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லாரும் அங்க வந்த பாபிலோன்ல மீதியாக வந்த எல்லாருமே வேணா, நாங்க உங்களோடு சேர்ந்து இந்த வேலையை செய்ய மாட்டோம், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேணாம், நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று சொல்றாங்க. ரொம்ப ஞானமா முடிவெடுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இவர்களை குறித்து தெரியும். இதே முந்தி சிறைவாசகத்திற்கு முன்பதாக இவர்களும் சில நேரங்களில் கலந்திருந்தார்கள். ஆனால் சிறைவாசத்திற்கு அப்புறம் இவர்களுக்கு ஞானம் வந்தது. அந்நியர்களோடு அந்த தேவனுடைய ஆராதனையில கலந்தா மறுபடியுமாக இவர்கள் அடிமைகளாக்கப்படுவார்கள், தேவனுக்கு விரோதம் அது என்று உணர்ந்து இவர்கள் வேணா என்று முடிவெடுத்தார்கள். அப்ப உறுதியான இந்த தீர்மானத்தின் மூலியமாக இந்த சமாரியர்களின் சமாரியர்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் போய் அவர்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. அப்ப என்ன நடக்குதுன்னா, யூத ஜனங்களை மனசோர்வடைய வைக்கிறாங்க. அவங்க கற்றாப்ப அவர்களுக்கு விரோதமாக வாக்குவாதம் பண்ணி மனசோர்வடைய வைத்து கட்டுபவர்களை தொந்தரவு செய்ய முயற்சிக்கிறாங்க. இது நேரடியா அவர்கள் செய்ய முடியாவிட்டாலும் சதிவேலை செய்து இது அவர்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இவர்களை அனுப்பிவிட்ட கோரேஸ் ராஜாவின் அரண்மனையில் கூட இவர்களுக்கு விரோதமாக முறையிடுகிறார்கள், யூதர்களுக்கு விரோதமாக ஆலய கட்டுமான பணியை நிறுத்துவதற்கு.
அதனால நீங்க பாத்தீங்கன்னா ஆலய கட்டுமான பணி பல ஆண்டுகள் தடை செய்யப்பட்டது. ஏறக்குறைய கோரேசின் காலத்திலிருந்து தரியு அரசின் காலம் வரைக்கும் அந்த தடை நீடிக்கப்பட்டிருந்தது நம்ம என்று பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அகேஸ்வேரு அரசன் ஆட்சி காலத்தில் சமாரியா எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா குற்றச்சாட்டு கடிதத்தை ஒன்று எழுதுகிறார்கள். அப்ப அந்த குற்றச்சாட்டு கடிதம் எதுக்குன்னு பார்க்கணும்ல, நிறுத்தணும்னா என்ன ரீசன் சொல்லணும்ல. அப்ப என்ன ரீசன் கொடுக்குறாங்கன்னா, அரசுக்கு அரசருக்கு பாதிப்பை இந்த ஜனங்கள் எடுத்துட்டு வருகிறார்கள் என்று. அகஸ்வேரு என்று பார்க்கிறப்ப யார் இவருன்னா நம்ம எஸ்தர் புஸ்தகத்துல படிக்கக்கூடியவர் தான், அதே அரசன் தான். பைபிள் கமெண்ட்ரி சொல்லுது அதே அரசன் தான் என்று. இங்க அவர் பெயர் குறிப்பிடுவது காலம் கடந்தும் எதிரிகள் பகை குறையவில்லை என்பதை இங்கு நாம் பார்க்கிறோம். அவருக்கு கடிதத்தை எழுதிய பொழுதும் கட்டுமான பணியை முற்றிலுமாக என்ன செய்ய முடியலன்னா நிறுத்த முடியவில்லை. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா அர்த்த சேர் சேர்க்கேஸ் இந்த ராஜா வராரு. இந்த ராஜாவுக்கு அரமிக் மொழியில அந்த கடிதம் எழுதப்பட்டதாக பைபிள் கமெண்ட்ரி சொல்கிறது. இப்பயும் அரசருக்கு விரோதமாக அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா இன்னும் ஆழமான கடிதத்தை அவர்கள் எழுதுகிறார்கள். இவங்க இப்படியாக கட்டிட்டாங்கன்னா, அலங்கத்தெல்லாம் கட்டிட்டாங்கன்னா வரி செலுத்த மாட்டாங்க, காணிக்கை செலுத்த மாட்டாங்க, என்னது டெக்ஸ், என்னது சுங்க பணம் செலுத்த மாட்டார்கள் என்று நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதே போல எருசலேம் கடந்த காலம் எவ்வளவு தூரத்துக்கு எதிரானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கலகம் பண்ணக்கூடிய ஜனங்கள், அவர்கள் விதண்டாவாதம் உள்ள ஜனங்கள் என்று சொல்லி அரசனின் மரியாதையை நாங்கள் காக்கிறோம், அவருடைய என்னது வருமானத்திற்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதை இப்படியாக யூதர்களை அபாயகரமானவர்களாக அவர்கள் சித்தரித்தார்கள். எருசலேம் கடந்த காலத்தில் ராஜாக்களுக்கு விரோதமாக கிளர்ச்சி செய்த ஒரு நகரம் என்று சொல்கிறார்கள். இது ஒரு வகையில உண்மையும் இருக்குது, பொய்யும் இருக்கு.
ஆனால் அரசன் என்ன செய்தானா, வரலாறை திருப்பி பார்த்து உண்மைதான், இவர்களுக்குள்ள பழைய நாட்களில கடந்த காலத்துல ராஜாக்கள் அரசாண்டிருக்கிறாங்க. அவர்கள் மிகவும் பலமுள்ள ராஜாக்களாக இருந்து நிறைய ராஜ்யங்களுக்கு வரி வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். பிற்பாடு அந்த ராஜ்யம் விழுந்து போன பொழுது இவர்கள் மற்ற ராஜாக்கள் கிட்ட கலகம் செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் உண்மையான சம்பவம் தான். ஆனால் பொய் என்னதுன்னா, அவர்கள் மன திரும்பியதை இவர்கள் மறைத்து அவர்களுடைய மன திரும்புதலை கவனிக்காதபடி அவர்கள் மேல் இன்னும் அதிக குற்றச்சாட்டை வைத்தார்கள். இதனால கட்டுமான பணி உடனடியாக நிறுத்தப்படுகிறது. அரசு உத்தரவை பயன்படுத்தி இந்த எதிரிகள் பலவந்தமாக பணியை நிறுத்தினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஏறக்குறைய சொல்றாங்க, பதினைந்து ஆண்டுகள் இந்த பணி நிறுத்தப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் தரியு காலத்தில் மறுபடியுமாக இந்த பணி தொடர்ந்தது. பொய்யான குற்றச்சாட்டுகளின் மூலமாகவும் அரசியல் நோக்கத்தோடும் பணி நிறுத்தப்பட்டாலும் இந்த தடை நிரந்தரமாக நிறுத்தப்பட முடியவில்லை. எதிரிகள் தேவனுடைய பணியை அழிக்க முடியலங்க. அவர்கள் செய்தது பணியை தாமதப்படுத்த முடிந்தது, ஆனால் தோற்கடிக்கப்பட முடியாது. ஒரு காரியத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அதிகாரத்துல பணியை பாபிலோனிலிருந்து அடிமைகளாக இருந்து அவர்கள் மீண்டுமாக திரும்பி வந்து தங்களுடைய நகரத்தையும் முக்கியமா தேவாலயத்தையும் எடுத்து கட்டக்கூடிய வைராக்கியத்தோடு ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்தாங்க. ஆனா எதிரிகள் பணியை நிறுத்திட்டாங்க. எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு கேள்வி இருக்குல்ல, கடவுளோட வேலை தானே செய்யறோம், ஏன் இது நிறுத்தப்பட்டது என்று நினைக்கிறப்ப ஒரு காரியத்தை மட்டும் மறந்துடாதீங்க. சில நேரங்கள்ல எதிரிகள் அவர்களுடைய சூழ்ச்சினால் பணியை தாமதப்படுத்த முடியும். ஏன்னா தீய உலகத்துல வாழ்றோம். ஆனால் ஒரு காலம் நிறுத்த முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஊழியம், அந்த பணி தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்றால் தாமதப்படுத்த முடியுமே தவிர நிறுத்த முடியாது. அதுதான் இங்க இன்னைக்கு நான் இன்னைக்குள்ள இந்த பாடத்துல நாம் கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. நாளை இன்னும் அதிகமாக படிப்போம். கர்த்தர் நம்மளை இந்த சத்தியத்துக்குள் நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, மீண்டும் நல்ல ஒரு ஆசீர்வாதமான நாளை எங்களுக்கு தந்து நல்ல ஒரு அதிகாரங்களை நாங்கள் இந்த நாளில படித்து புரிந்து கொள்ள கிருபை செய்தீர். படித்த வேத வசனத்தின்படி நாங்கள் ஜீவிக்க நடக்கவும் கிருபை காட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு சமாதானமான நாளாக இருக்கட்டும், சந்தோஷமான நாளாக இருக்கட்டும், பாதுகாப்பின் நாளாக இருக்கட்டும், உமக்கு பயந்து நடந்த நாளாக இருக்கட்டும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்.